அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Nithiyananda, Nithiy healthcare இந்த இதில் சுகாதாரம் சம்பந்தமான பதிவுகள் நாங்கள் பதிவிட்டு கொண்டு வாரேன். இன்றைக்கு மேலும் ஒரு சுகாதார விழிப்புணர்வு பதிவு. பல்வேறு நோயாளிகள் அவர்கள் என்னிடம் கேட்ட அந்த சந்தேகத்தின் காரணமாக தான் இந்த கேள்வி. பொதுவாக சலரோக நோயாளிகள் கிழங்குகளை உண்ணக்கூடாது என்பது சம்பந்தமான ஒரு கருத்து ஆலோசனை வழங்கப்படுகிறது. அந்த ரீதியில் எமது மண்ணின் விருட்சம் கற்பக தெருவின் இருந்து கிடைக்கின்ற பனங்கிழங்கு, அந்த அந்த கிழங்கை உண்ணலாமா இல்லையா என்ற சந்தேகம் பல சலரோக நோயாளிகளிடம் காணப்படுகிறது. நேரடியாக என்னிடம் வந்து கேட்டிருக்கிறோம். அந்த அது சம்பந்தமான ஒரு விளக்கம். சலரோக நோயாளிகள், ஆம், சலரோக நோயாளிகள் பனங்கிழங்கு சாப்பிடுவது நல்லதா, சாப்பிடலாமா என்பது சம்பந்தமான ஒரு சிறிய பதிவு. சலரோக நோயாளிகள் மாத்திரமல்ல, ஏனையவர்களும் உங்களுக்கு அறிந்த உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த பதிவு ஷேர் பண்ணுங்கள். புதியவர்களாயும் தயவுசெய்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது சம்பந்தமான உங்கள் கருத்துக்களை தயவு செய்து கீழே பதிவிடம் மறக்க வேண்டாம். ஆம், வாங்கள். சலரோக நோயாளிகள் பனங்கிழங்கு சாப்பிடுவது நல்லதா, சாப்பிடலாமா? ஆ, பனங்கிழங்கு ஒரு வகை கிழங்காக இருந்தாலும் பனங்கிழங்குன்ற ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா அதில் கிளைசிமிக் இண்டெக்ஸ், கிளைசிமிக் லோட் ரெண்டுமே குறைவு. அது இதன் காரணமாக சர்க்கரை இந்த சலரோக நோயாளிகள் தாராளமாக இதை சாப்பிடலாம். இப்போ கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்றா ஒரு ஒரு சாப்பாட்டை சாப்பிட்ட உடனே அது ச சைபாடு அடைஞ்சு அது குளுக்கோஸாக மாறி உடனடியாக ரத்தத்தில் அந்த குளுக்கோஸின் அளவு அதிகரிக்கிற தன்மை இது வந்து இந்த பனங்கிழங்குல குறைவு. அதே நேரம் கிளைசிமிக் லோட், அதில் இருக்கிற சீனியின் அதாவது சுகருன்ற அளவும் ஒப்பீட்டளவில் குறைவாக இருக்குது. எனவே இதன் காரணமாக அதில் நார்ச்சத்துக்கள் ஏராளமாக காணப்படுகிறது. இதன் காரணமாக சில நோயாளிகள் உண்மையில் இதை பயமின்றி பனங்கிழங்கு உண்ணலாம் என்பதுதான் நிபுணர்களின் கருத்து. இப்போ ஏனென்றால் அதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால நீங்கள் பனங்கிழங்கு சாப்பிட்டாலும் அது சைவாடடைந்து வார சுகர் வந்து குருதியில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளிவிடப்படும். அதுக்கு இண்டெக்ஸ் குறைவு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவிடப்படுறதால குருதியில் சுகர்ன்ற அளவு சடுதியாக அதிகரிக்காது, சல்ரோகம் அதிகரிக்காது. அப்போ இது மாத்திரமல்ல, இந்த நார்ச்சா நார் பொருள்கள் இந்த இதில் ஏராளமாக இருக்கிறதால சாய்பாட்டு செயற்பாடுகள், குடலில் சாய்பாட்டு செயற்பாடு இலகுவாக்கப்படும். அது சாய்பாட்டு சீராக நடக்கிறது குடலில் பல்க் ஃபார்ம் பண்ணணும். இந்த பல்க் ஃபார்ம் பண்ணுறதுக்கு இந்த நார்பொருள்கள் அவசியம். அது போதிய அளவு இந்த பனங்கிழங்குல இருக்குது. எனவே சாய்பாடு சீராக செயல் நடைபெறுவதால் அதில் இருக்கிற சத்துக்கள், போஷணை சத்துக்கள் முழுவதும் உறிஞ்சப்படுவதற்கு பயனடைகிறது. அதே போல மலச்சிக்கல் போன்ற நோய் சிக்கல்கள் வராமல் இருப்பதற்கும், குறிப்பாக சலரோக நோயாளிகளாக இருப்பவர்கள் வயோதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் இது கடுமையான பிரச்சனையாக இருக்கும். இந்த மலச்சிக்கலை தவிர்ப்பதற்கும் இந்த பனங்கிழங்கு பெரிய பயனடைக்கிறது. இது தவிர பனங்கிழங்கில் ஏராளமான மைக்ரோ நியூட்ரியன்ஸ், மினரல்ஸ், விட்டமின்ஸ் இதெல்லாம் காணப்படுது. இது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை செய்கிறது என்பது சுகரை அதிகரிக்காமல் சலரோக கட்டுப்படுத்துறதுக்கு உதவி செய்கிற அதே வேளை ஏராளம் இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நிறைய நன்மைகளை செய்கிறது. இப்போ குறிப்பாக பார்த்தா இந்த பனங்கிழங்குல ஒப்பீட்டளவில் மெக்னீசியம், கால்சியம், அயன், இரும்புச்சத்து, விட்டமின் சி, இதை விட ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்ன்னு சொல்லப்படுற இது நார்பொருள், இதெல்லாம் ஏராளமாக காணப்படுது. இப்போ இதெல்லாம் உடலுக்கு ஏராளம், குறிப்பாக இந்த சலரோக நோயாளிகளுக்கு ஏராளமான நன்மைகள் இருக்குது. இப்போ இந்த முதலாக மெக்னீசியத்தை பார்ப்போம். இந்த மெக்னீசியம் வந்து முக்கியமாக எங்களுடைய இன்சுலின் என்ற சாமான் தான் குருதியில் சுகர் அளவை அதிகரிக்க விடாமல் குறைச்சி வச்சுக்கிறது. அப்போ பேங்க்ரியஸ்லேருந்து இன்சுலினை சுரக்கிறத அளவை தூண்டும், அதாவது இன்சுலின் செக்ரேஷனை அதிகரிக்க செய்யும். இதன் காரணமாக குருதியில் சுகரின் அளவை கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த மெக்னீசியம் முக்கியமானதுன்னு ஆய்வுகள் தெரிவிக்குது. இந்த மெக்னீசியம் இந்த பனங்கிழங்குல போதிய அளவு காணப்படுது. இது மாத்திரமில்லை, இந்த மெக்னீசியம் வந்து இந்த டயபெட்டிக்கை கண்ட்ரோல் இல்லாதால வர காம்ப்ளிகேஷன்ஸ்ன்னு சொல்கிற கண் கண்ணில் வர பார்வை பிரச்சனை, கால்களில் விறைப்பு, எரிவுத்தன்மை ஏற்படுற diabetic nephropathy, sorry diabetic retinopathy கண்ணில் வாரது, கிட்னியில் வர diabetic நெஃப்ரோபதி, காலில் எரிவுகள் அதில் வர diabetic நியூரோபதின்னு சொல்கிற நரம்புகளில் வர பாதிப்பு, இவற்றை குறைக்கிறதுக்கு பெருமளவு பங்கு மெக்னீசியம் வகிக்கிறதுன்றதை ஆய்வு தகவல்கள் தெரிவிக்குது. இந்த மெக்னீசியம் போதிய அளவு இந்த இலகுவாக நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த பனங்கிழங்குல காணப்படுது. ஏன்னா யாழ்ப்பாண மக்கள் இந்த பனங்கிழங்கை குறிப்பாக சலரோக நோயாளிகள் சாப்பிடுவதன் மூலம் சுகரை மாத்திரமல்ல இத்தகைய நன்மையும் பெற்றுக்கொள்ளலாம். இது மாத்திரமில்லை, விட்டமின் சி உங்களை எல்லாருக்கும் தெரியும், விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்திக்கு பாவிக்கிறாங்க. இதை விட இந்த விட்டமின் சி கூட இந்த பனங்கிழங்குல இருக்குது. இது என்ன செய்யும்னா இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அதிகரிக்கும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அதிகரிக்கிறேன்னா குறைந்த அளவு பெங்கிரிசால சுரக்கப்பட்டாலும் சுரக்கப்படுகின்ற அந்த இன்சுலின் செயற்பாட்டு திறன், அதன் உணர்திறன் அதிகரிக்கும். இதன் காரணமாக குருதியில் சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுல கூடின செயற்பாட்டை நடத்துறதுக்கு இந்த விட்டமின் சி உதவுது. இதை விட இதில் அயன் காணப்படுது, போதிய ஓரளவுக்கு அதில் அயன் காணப்படுது. அயன் இரும்பு சத்து குருதியின் சிவப்பு அணுக்கள் அதிகரித்து குருதியை உஷாரா உடலை உஷார் ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்கு இந்த இரும்பு சத்து முக்கியம். அப்போ இந்த இரும்பு சத்து ஓரளவு இந்த பனங்கிழங்குல காணப்படுது. அதை விட இன்னொரு முக்கியம் பொட்டாசியம். பொட்டாசியம் வந்து பொதுவாக எங்களோட குருதி அமுக்கம், குருதி அமுக்கத்தை சீர்படுத்துறதுக்கு முக்கியமான ஒரு சாமான். இந்த இதன் மாத்திரமல்ல, சிவிஎஸ் கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம் இதயத்தின் செயற்பாடுகளை சீராக்குறது மூலம் குருதி அமுக்கத்தையும் சீராக்கிறதுக்கு இந்த பொட்டாசியம் முக்கியம். இது சலநோய் நோயாளிகளுக்கு கட்டாயம் சுகர் கண்ட்ரோல் ஆகல ப்ரெஷர் பிரச்சனை வரும். இந்த பனங்கிழங்குல இந்த பொட்டாசியம் போதிய காணப்படுவதனால் இலகுவாக இவர்கள் இந்த பிரச்சனையை சீர் செய்து கொள்ளலாம். இது த தவிர கல்சியம், அடுத்து என்ன சொன்னால் கல்சியம் காணப்படுது. கல்சியம் நாங்கள் என்னன்னா பால் என்று சொல்கிறோம், நாங்கள் பாலில் போதிய காணப்படுது. ஆனால் சலரோக நோயாளிகளுக்கு இந்த பனங்கிழங்கு சாப்பிட்டீங்களா அதில் இருக்கிற கல்சியமே அவர்களுக்கு அந்த ஒஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், இந்த எலும்பு தேய்வுகள் இதுகளை குறைக்கிறதுக்கு ஓரளவு பங்கெடுக்குது. இது எல்லாவற்றையும் விட முக்கியமான ஒரு சாமான் ஒமேகா த்ரீ, நல்ல கொழுப்பமிலங்கள், கொலஸ்ட்ரால்னு சொல்கிறோம், ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ், இது கூட இந்த பனங்கிழங்குல இருக்குது. அப்போ நல்ல கொலஸ்ட்ரால் ஹெச்டிஎல் இது அதிகரிக்க பண்ணும். நல்ல கொலஸ்ட்ரால் ஹெச்டிஎல் அதிகரிக்கிறதால கெட்ட கொலஸ்ட்ரால் எல்டிஎல் அளவை குறைக்கும். இந்த எல்டிஎல் தான் இரத்த குழாய்களுக்குள்ள போய் அடைப்புகள் ஏற்படுத்தி இதய அடைப்புகள், மாரடைப்புகளை கொண்டாடுறதுல முக்கிய பங்கு வகிக்கும். எனவே இந்த பனங்கிழங்குல இருக்கிற ஓரளவு இந்த ஒமேகா த்ரீயே எங்களுக்கு பெருமளவு பங்கு வகிக்குது. இந்த இரத்த அடைப்புகள், மாரடைப்புகளை தவிர்க்கிறதுல பெரும் பங்கு வகிக்குது. அப்போ இதுக்கு பெரிய ஆபத்து ரிஸ்க் கூடின இந்த டயபெட்டிக்காரர் கட்டாயம் இதை சாப்பிட்டால் இது இப்படியான பலன்கள் இருக்குது. இதை விட முக்கியமான ஒரு சாமான் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். போதிய அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் காணப்படும். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்னென்றால் உடல் செயற்பாடுகளில் ஏராளமான ஃப்ரீ ரெடிக்கல்ஸ் உருவாகும். அப்போ இந்த ஃப்ரீ ரெடிக்கல்ஸ் கலங்களை, உடல் கலங்களை சேதப்படுத்தும், உடலில் பாதிப்பு ஏற்படுத்தும், புது புது நோய்களை உருவாக்கும், இன்ஃப்ளமேஷன் அலர்ச்சிகளை ஏற்படுத்தும். இவற்றை தடுக்கிறதுக்கு தான் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். உங்களுக்கு தெரியும் விட்டமின் சி ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். அதே போல் ஏராளமான ஃப்ளவனாய்ட்ஸ், சஃபோனின், ஃபெனாலிக் ஆசிட் போன்ற ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் காணப்படும். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்ன செய்யும்? இந்த உடல் கலங்களை சேதப்படுத்துகிற இந்த ஃப்ரீ ரெடிக்கல்ஸ் இந்த செயற்பாட்டை இல்லாமாக்கி அவற்றை அழித்து உடல் கலங்களை சீராக பேணுவதோடு உடலில் ஏற்படுற ஏராளமான நோய்கள் அவற்றை தடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. சர்க்கரை நோயாளிகளின் இம்யூன் சிஸ்டம் ஏற்கனவே வீக். அப்போ கட்டாயம் இவன் இந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு இந்த பனங்கிழங்கு அவருக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதம் பிரசாதமாக இருக்கும். இது தவிர இன்ஃப்ளமேஷனை குறைக்கும், ஸ்கின் சம்பந்தமானதில் இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறது பங்கெடுக்கிறது இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். இதன் காரணமாக அவர்கள் தோல்களும் ஆரோக்கியமாக இருக்க பயன்படுக்குது. எனவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இலகுவாக நமக்கு கிடைக்கக்கூடிய யாழ்மண் சொத்தாக இந்த பனங்கிழங்கை சர்க்கரை நோயாளிகள் பயமின்றி உண்பதன் மூலம் சுகர் கண்ட்ரோல் மாத்திரமல்ல, ஏராளமான ஏனைய நன்மைகளையும் இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு தெரிந்த மா மாத்திரம் காணாது உங்கள் நண்பர்கள், உங்களுக்கு அறிந்த சர்க்கரை நோயாளி ஏனையவர்களுக்கும் தயவு செய்து பகிருங்கள். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.